நம்மளுக்கு கிட்னியோட செயல்பாடு குறைவா இருக்கு அப்படின்னு சொன்னா எதன் மூலியமா அது சிம்டம்ஸ் காட்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரவு நம்ம உறங்கும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு யூரினே வரக்கூடாது. எப்ப நம்ம இரவுல ஒரு டைமோ ரெண்டு டைமோ எந்திரிக்கிறோமோ அப்ப நம்மளுடைய கிட்னியோட செயல்பாடு கொஞ்சம் கம்மியாகுதுன்னு அர்த்தம். ஏன்னு கேட்டா நம்ம தூங்கும் பொழுது நெஃப்ரான்ஸ் வந்து கண்டிப்பா நம்மளுடைய மூத்திர பையில உள்ள மூத்திரத்தை ரீரோட்டேட் பண்ணி ஸ்பாஞ்ச் மாதிரி நெஃப்ரான்ஸ் உறிஞ்சிக்கும். எப்ப நம்மளுக்கு முழிப்பு வருதோ அப்பதான் வெளியில விடும், அப்பதான் நம்மளுக்கு யூரினே வரணும். இந்த சிஸ்டம் போய் நம்மளுக்கு எப்போ ஒரு டைம் எந்திரிச்சா கூட நம்மளுடைய கிட்னிக்கு அங்கே அறிவு கொஞ்சம் கம்மியாயிருச்சு, செயல்திறன் கொஞ்சம் கம்மியாகுதுன்னு அர்த்தம். இதனாலையும் நம்மளுக்கு வந்து ஸ்டோன்ஸ் வரலாம். அப்படி ஸ்டோன்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு நம்மளுடைய முதுகு பின்பக்கமாக கொஞ்சம் வலி இருக்கும், அதுபோல நம்மளுடைய தொப்புளை சுத்தியும் கொஞ்சம் வலி இருக்கும். அது போக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணணும், நீங்களா நீங்க ஸ்கேன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பாத சிகிச்சையில வந்து நம்ம வந்து எப்படிப்பட்ட கல்லையும், அதாவது 1 சென்டிமீட்டருக்கு கீழே உள்ள கல்லெல்லாம் நம்ம வந்து பாத சிகிச்சை மூலயமா ஒரு சிட்டிங்ல கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா 2-3 சிட்டிங் ஆகும். அந்த பாத அழுத்தத்தை வந்து நீங்களே எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்ன்றதை இப்ப பாருங்க. ஏன்னா நம்மளுடைய உள்ளங்காலில் தான் நம்மளுடைய எல்லா நரம்புகளோட எல்லா உறுப்புகளோட நரம்புகளும் கீழே வந்து டச் ஆகும். அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிட்னியோட நரம்பு இங்கே வந்து டச் ஆகுது. இதுதான் கிட்னி பாயிண்ட். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இப்படி அழுத்தி வந்தீங்க அப்படி சொன்னா இது வந்து மூத்திர குழாய். இந்த யுரேட்டர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த மூத்திர குழாய் வந்து இங்க வந்து இதான் யூரினரி பிளாடர், மூத்திரப்பை இங்க வந்து கலெக்ட் ஆகும். யாருக்கெல்லாம் இந்த மூத்திரப்பை கிட்ட உங்களுக்குலாம் ஸ்வெல்லிங் இருக்கோ உங்களுக்கெல்லாம் யூரின் சார்ந்து உங்களுக்கு உள்ள வந்து பஸ் இருக்குன்னு அர்த்தம், அல்லது ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம் இந்த இடம். அதுபோல இங்க இருந்து இப்படி தடவி வரும்பொழுது யாருக்கெல்லாம் வலி இருக்குதோ, வலியை உணர்றீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா அது ரைட் கால்னா உங்களுடைய ரைட் சைடு கிட்னில வந்து ஸ்டோன் இருக்குன்னு அர்த்தம். லெஃப்ட்லனா லெஃப்ட் கிட்னில உங்களுக்கு வந்து ஸ்டோன் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி பாதத்துல அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பாயிண்ட்ல வந்து உங்களுக்கு பெயின் இருந்துச்சுன்னா கிட்னில தான் கல் இருக்குன்னு அர்த்தம். அல்லது உங்களுடைய மூத்திர குழாய் யுரேட்டர்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுல கீழே இறங்கிச்சுன்னா அப்படி தடவி வரும் பொழுது அந்த இடத்துல நம்மளுக்கு பெயின் இருக்கும். அப்போ மூத்திர குழாயில ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோன் வந்து சிக்கி இருக்குன்னு அர்த்தம். அல்லது உங்களுக்கு மூத்திர பைன்னு சொல்ற பார்த்தீங்களா, யூரினரி பிளாடர், அங்கே வந்துருச்சுனாலும் அங்கேயும் நம்மளுக்கு வந்து ஒரு விதமான சொல்லிங் இருக்கும், அங்கேயும் நம்மளுக்கு பெயின் இருக்கும். இதுல எந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த கல் இருக்குதோ அந்த இடத்துல நீங்க வந்து நீங்களே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அப்படி அற்புதமான நம்மளுக்கு வந்து நம்மளே கண்டுபிடிச்சிக்கிற மாதிரிலாம் நம்மளுடைய இயற்கை மருத்துவங்கள் இருக்குது. உங்களுக்கு kidney stone இருந்துச்சுன்னா 1 சென்டிமீட்டர் கீழே இருந்துச்சுன்னா ஒரு சிட்டிங் போதும். அது கொஞ்சம் மேலே இருந்துச்சுன்னா ஒரு 2-3 சிட்டிங் தேவைப்படும். ரொம்ப பெரிய ஸ்டோன் இருந்துச்சுன்னா ஒரு 20% தான் வரும், இல்லாட்டினா வராது. அது வந்து நாங்கள் வந்து டாக்டர்கிட்ட போக சொல்லிடுவோம். நீங்கள் வராமல் இருக்கிறதுக்கான வேலைகளை இந்த மாதிரி உணவு முறைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நீர் காய்கறிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அதுபோல் இந்த நம்ம குளிக்கும் பொழுது பாதத்தை நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கிட்டு இது பண்ணீங்கன்னா போதும், நம்மளுக்கு வந்து ஸ்டோன்ஸ்லாம் வராது.